வணக்கங்க. இன்னைக்கு நான் கொஞ்சம் தூங்கிட்டேன். எழுந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அம்மா வந்துட்டு எழுப்ப வேணான்ட்டு அவங்களே வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க வந்துட்டு எப்படி கோலம் போடுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இந்த கோலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு புள்ளி நேர் புள்ளி ஒன்றில் நிறுத்தணும். நாலு பக்கமும் வந்துட்டு போட்டுட்டு கடைசியாக வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம் நம்ம. வாங்க இந்த சைடில் அம்மா போடக்குள்ள எப்படி வந்து அதை ஜாயின் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மார்கழி மாசத்துல வந்து நாங்கள்லாம் வீட்டில் இருக்கக்குள்ளே வந்து நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி கோலம் போட்டுடுவோம். நாலு மணிக்கு எழுந்திரிச்சி கோலம் போட ஆரம்பித்தாதான் அது ஒரு அஞ்சு அஞ்சரை மணி அப்படிலாம் வந்து முடியும். விடிஞ்சிருச்சு அப்படின்னா கிராமம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஷையாக இருக்கும். ஏன்னா விடிஞ்சு போய் கோலம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் கோலம் போடுறாங்க. எல்லாமே மாறிடுச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளெல்லாம் அது மாதிரி போட்டால் திட்டுவாங்க. என்ன இவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து தூக்கம், கோலம் கூட போடாமல் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. மூன்றரை மணி நாலு மணிலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே எழுந்திரிச்சிருவோம். எழுந்திரிச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்கினாலும் தூங்குவோம். ஆனால் அந்த விடியறதுங்காட்டியும் கோலம் போட்டுடணும். பெரிய கோலமாக போடணும். தெருவை வந்து அடைச்ச மாதிரி போடணும். யார் வீட்டில் எவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெருவில் ஒரு ரவுண்ட்ஸ் வந்துடுவோம் நாங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்த்துட்டு இன்றைக்கி எவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்காங்க, யார் வீட்டு கோலம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதில் ஒரு ஜாலியாக இருக்கும். எங்கள் வீட்டு கோலம் தான் பெருசு, உங்கள் வீட்டு கோலம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போலாம் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போடுவீங்க? இந்த மாதிரி பெரிய பெரிய கோலம் போடுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பதினஞ்சு புள்ளி கோலம். நான் கொஞ்சம் இதை விட பெரிய கோலமாக போடுவேன். இப்போல்லாம் சின்ன சின்ன கோலமாக போடுறது பனி உடம்புக்கு ஒத்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி சின்னதாக போட்டுட்டு வந்துடுறது. இது வந்து ஸ்டெப்ஸில் போடுறாங்க. இந்த படி கோலம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோலம் போடுறாங்க. நாங்கள் வந்துட்டு இது வந்து அக்கா வீட்டுக்கு வந்தோம். இது வந்து அக்கா வீடு தான் இது. அவங்க வீட்டில் தான் வந்து தங்கியிருக்கோம். இப்போ லீவு, அதனால் லீவுக்காக அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இதே மாதிரி கோலம் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பதினஞ்சு புள்ளி தான், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நீங்களும் இந்த மாதிரி கோலம் போடுங்க.